Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் பத்தொன்பது. இப்ப இருக்கிற நிறைய பாட்டை காது கொடுத்து கேட்க முடியலன்னு கம்ப்ளைண்ட் பண்ற நிறைய சீனியர் சிட்டிசன்ஸை நான் பார்த்திருக்கேன். இசைங்கிறது மனசுக்கு அமைதியை கொடுக்கறது மட்டும்தானா? இசைக்கான வரையறைய எந்த ஒரு தனி மனிதனாலையும் கொடுக்க முடியாது. எல்லா துக்கத்தையும் ஓரம் கட்டிட்டு ஒருத்தன் என் பாட்டை கேக்குறப்ப பிரிஸ்கா ஃபீல் பண்ணினாலே நான் ஜெயிச்சிட்டதா தான் அர்த்தம். இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. ஒய்எம்எஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இன்டர்னல் தேர்வு விடைத்தாள்கள் திருத்தப்பட்டு மாணவர்களின் கைகளில் தவழ்ந்து கொண்டிருந்தன. சாத்வி தனது விடைத்தாளை பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்தாள். அவளது மதிப்பெண்ணும் பரிதாப நிலையில்தான் இருந்தது. அவளை தவிர மற்ற அனைவரும் தேர்வில் தேர்ச்சி பெற்றுவிட பேராசிரியையின் அதிருப்தி பார்வை சாத்வியை குளிப்பாட்ட தவறவில்லை. சாத்வி, கம் வித் மீ என்று அழைத்தபடி வணிகவியல் துறைக்கு தன்னோடு அழைத்துச் சென்றார். அங்கே சென்று அவரது இருக்கையில் அமர்ந்ததும் அறிவுரை மழை பொழிய ஆரம்பித்தது. உன்னோட இன்டர்னல் மார்க்ஸ் ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு Sathvi? You may be talented, but without education the talent won't shine. நீ யூஜில கூட ஆவரேஜா ஸ்கோர் பண்ணுன. பிஜி வந்ததும் உன் கவனம் படிப்புல இல்ல. Sorry ma'am. சாத்வியால் மன்னிப்பு மட்டும்தான் கேட்க முடிந்தது. இனி கவனமாக படிப்பேன் என்று உறுதியளித்தாள். இந்த மார்க்க மைண்ட்ல வச்சுக்க. செமஸ்டர்ல நீ அரியர் இல்லாம பாஸ் ஆகணும்னா இந்த சப்ஜெக்டுக்கு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்தே ஆகணும். சரி என தலையாட்டி விட்டு வகுப்பறைக்கு வந்து சேர்ந்தாள். தமிழில் கதை எழுதும் ஆர்வத்தில் தேர்வுக்கு சரியாக படிக்கவில்லை. தவறுதான். இனி எழுத்தையும் படிப்பையும் சரியாக பேலன்ஸ் செய்ய வேண்டுமென தீர்மானித்தவள் அவளது பெஞ்சில் சென்று அமரும்போது பின்வரிசை மாணவிகள் பேசிக்கொள்வது காதில் விழுந்தது.
இஷானோட இன்ஸ்டா ஹேண்டில்ல ரீசெண்டா ஒரு வீடியோவை ஒருத்தங்களுக்காக டெடிகேட் பண்ணிருக்காருடி. யாரா இருக்கும் அது? நியூ கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கும். நேத்து நியூஸ் சேனல்ல கூட அந்த போஸ்ட் போட்டு கலாய்ச்சாங்க. சீசனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை மாத்துவார் போல. Actress Sandra, singer Tanvi, comedy actor Prathiksha, இப்போ இந்த அன்னோன் ஆல்பர்ட்ராஸ், அடுத்து யாரோ. ஹே, செலிபிரிட்டிஸ் யாரும் அவங்க சோஷியல் மீடியாவை ஹேண்டில் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு அட்மின் இருப்பாங்க. இது கூட தெரியாம கேர்ள் ஃப்ரெண்ட் அது இதுன்னு உருட்டாதீங்கடி. சாத்விக்கு கேட்கவே வினோதமாக இருந்தது. நட்பையும் காதலையும் கூட சுதந்திரமாக சொல்லிக்கொள்ள முடியாத பிரபலங்கள் மீது பரிதாபம் எழுந்தது. ஆனால் இஷான் மீது மட்டும் வர மறுத்தது. வேண்டுமென்றே தனது முகக்கவசத்தை வைத்து பதிவு போட்டு தன்னை எரிச்சல் படுத்தியதற்கு இன்னும் ஒரு வருடத்திற்கு அவன் மீடியாவில் பேசுபொருளாக இருந்தாலும் அவள் கவலைப்பட மாட்டாள். நுபூர் ராமிடம் கடலை போட்டுக் கொண்டிருந்தாள். மனம் இஷானிடமிருந்து நுபூரிடம் வந்து சேர்ந்தது. சாத்விக்கு அவளை பார்த்தால் பொறாமையாக இருந்தது. என்னதான் காதலில் கசிந்துருகினாலும் படிப்பில் அவள் படு கெட்டி. தன்னை போல இல்லை அவள். இந்த மதிப்பெண் விவகாரம் மட்டும் அன்னையின் பார்வைக்கு வந்தால் தனது நிலை பரிதாபத்திற்குரியதாக மாறிவிடும். ஸ்வப்னிலின் சேனலில் சேர்ந்து கொள்ள கொடுத்த அனுமதியை திரும்ப பெற்றால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்நிலை ஏற்படாமல் கொஞ்சம் கவனமாக செமஸ்டர் தேர்வுக்கு படிக்க வேண்டும். இப்படி யோசித்துக் கொண்டிருக்க டுவைங் என நோட்டிபிகேஷன் சத்தம் வந்ததும் தீவிர மனநிலை சற்று இலகுவானது. கதையின் அத்தியாயத்திற்கு கமெண்ட் வந்திருக்க வழக்கம் போல புத்துணர்ச்சியாக உணர்ந்தாள் சாத்வி. கதையின் நாயகனும் நாயகியும் சந்தித்துக் கொண்டாலும் இதுவரை ஒருவரிடம் ஒருவர் தங்களின் மனதில் இருக்கும் காதலை கூறவில்லை. காதலை சொல்லும் கணம் வித்தியாசமானதாக இருக்க வேண்டுமென எண்ணியிருந்தாள் சாத்வி. ஆனால் ஐடியா தான் கிடைக்கவில்லை. முன்பின் காதலித்திருந்தால் ஏதாவது ஐடியா தோன்றிருக்கும். அவளுக்குத்தான் அந்த அனுபவம் இல்லையே. சலித்து கொண்டவள் அடுத்து ஆரம்பித்த வகுப்பில் கவனம் செலுத்த அவளது மனமும் கரும்பலகையின் எழுத்துக்களை வாசிக்க ஆரம்பித்தது. அதே நேரம் சாண்ட்ராவின் இல்லத்தில் அவள் கடுப்பின் உச்சத்தில் இருந்தாள். காரணம், இரண்டு நாட்களாக செய்தி தொலைக்காட்சிகள் மற்றும் யூடியூப் சேனல்களில் வெளியான இஷானின் இன்ஸ்டாகிராம் பதிவு. சில சேனல்கள் அது அவனுடைய அடுத்த ஆல்பத்திற்கான முகமனாக இருக்கலாம் என்று கூறின. சில சேனல்களோ இஷானுக்கு புதிய காதலி கிடைத்து விட்டாள் என்று அறிவித்தன. இரண்டையுமே சாண்ட்ராவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னை நிராகரித்தவன் எப்படி சந்தோஷமாக இருக்கலாம் என்ற வெறி.
மீட்டூ விவகாரத்தில் அவளது பிஆர் டீம் இஷானின் இமேஜை பிளேபாய் நிலைக்கு தரமிறக்கி வைத்திருந்தனர். அவள் பேசிய ஒரே ஒரு வீடியோவில் அத்தனை கடின உழைப்பும் வீணாகி மீண்டும் அவன் குட்புக்கில் இடம் பிடித்து விட்டானே என வயிற்றெரிச்சலோடு உலாவியவளின் கண்ணில் இப்படிப்பட்ட பதிவுகள் பட்டுவிட்டால் கோபம் வராமல் போகுமா என்ன? பிஆர் டீமிடம் எப்படியாவது இஷானின் பெயரை களங்கப்படுத்தும் செய்தியை சேகரியுங்கள் என கட்டளையிட்டிருந்தாள் அவள். அவர்களும் தீயாய் வேலை செய்து கொண்டிருந்தனர். ஆனால் பலன்தான் கிடைக்கவில்லை. கைவசமிருந்த இரண்டு படங்களும் நழுவி போன ஏமாற்றம் வேறு. அட்வான்ஸை திருப்பி கேட்ட தயாரிப்பாளரிடம் சண்டை போட்டு அந்த பிரச்சனை தயாரிப்பாளர் சங்கத்திடம் சென்று விட்டது. அதில் என்ன தீர்ப்பு வருமோ என்ற கவலை வேறு அவளை அலக்களித்துக் கொண்டிருந்தது. உலகத்திலேயே மிகவும் துரதிருஷ்டசாலியாக உணர்ந்தாள் அவள். இஷானை மட்டும் தனது காதல் வளையத்துக்குள் கொண்டு வந்திருந்தால் இந்நேரம் மித்ரனின் ஆருயிர் தோழி திரைப்படத்தின் மூன்று நாயகிகளில் ஒருத்தியாக இருந்திருப்பாள். அவன் டி சீரீஸுக்காக இசையமைக்கவிருக்கும் ஆல்பத்தில் அவனுடன் நடித்திருப்பாள். நிறைய விளம்பர படங்களில் நடிக்கும் வாய்ப்பும் போய்விட்டது. இவ்வளவும் சேர்ந்து எப்படியாவது இஷான் மீது சேற்றை வாரி இறைக்க எதையும் செய்ய துணிந்து விட்டாள் அவள். ஆனால் அவளது இலக்கான இஷானோ இப்படி ஒருத்தி தன்னை பழி தீர்க்க வஞ்சம் வைத்து காத்திருப்பதை அறியாமல் அவனது கான்சர்ட்டுக்கு தயாராகி கொண்டிருந்தான். எந்த வரிசையில் பாடல்களை பாடுவது, ஒரு பாடலுக்கு எத்தனை நிமிடம் எடுத்துக்கொள்ளலாம், இசைக்குழுவில் யார் யாரை சேர்த்துக் கொள்வது என விவாதம் போய்கொண்டிருந்தது. அமித் ஆடை வடிவமைப்பாளரிடம் கான்சர்ட்டில் இஷான் அணிய வேண்டிய உடைகள் பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தான். இந்நிலையில்தான் இஷானின் பர்சனல் மொபைலுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அதுவும் முன்பின் அறியாத எண்ணிலிருந்து. அவன் அழைப்பை ஏற்றதுமே முதலில் மரியாதையாக வணக்கம் கூறி பேசினார் பேசிய நபர். இஷானோ கான்சர்ட் வேலைகளில் பிஸியாக இருந்ததால், எதுக்காக கால் பண்ணினீங்களோ அதை சொல்லுங்க, வெட்டியா பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்ல என்றான் கராராக. இது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம், உங்களோட மேரேஜ் பத்தி. இதை கேட்டவுடன் இஷான் கடுப்பானான். எக்ஸ்கியூஸ் மீ கைஸ் என தனது குழுவினரிடமிருந்து விலகி வந்தவன், என்ன உளர்ற மேன் என வெடிக்க ஆரம்பித்தான். கூல் டவுன் சார், நீங்க நொய்டால பண்ணின எதுவும் யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கீங்களா? ஒரு அப்பாவி பொண்ணை கல்யாணம் பண்ணி அங்கேயே கைவிட்டுட்டு வந்தீங்கல்ல, மறந்து போச்சா என எள்ளலாக கேட்டான் எதிர்முனையில் பேசியவன். இஷானுக்கு வந்த ஆத்திரத்துக்கு அளவே இல்லை.
You scoundrel, யாரா நீ? என் பர்சனல் லைஃப்ல இன்டர்ஃபியர் பண்ற அளவுக்கு உனக்கு என்ன தைரியம்? அப்படியே வச்சுக்கோங்க சார், பணம் இருக்குங்கிற திமிர்ல நீங்க ஆடாத ஆட்டம் ஆடுவீங்க. உங்க சுயநலத்துக்காக ஒரு பொண்ணை பலிகடா ஆக்குவீங்க. நாங்க இதை பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? ஒரு பத்திரிக்கைக்காரனா இந்த அநியாயத்தை நான் அப்படியே விட போறதில்ல. ஓ, பத்திரிக்கைக்காரனா? அலட்சியம் வந்து அமர்ந்து கொண்டது இஷானிடம். சாண்ட்ராவின் விவகாரத்தில் எத்தனை பத்திரிகையாளர்கள் அவனிடம் பேரம் பேசினார்கள். அந்த கசப்பான அனுபவமும் அவனது இயல்பான கர்வமும் சேர்ந்து கொண்டு இஷானின் நாவில் சனீஸ்வர பகவானை குடியேற்றிவிட்டது. எவ்வளவு பணம் எதிர்பார்க்கிற மேன்? மறுமுனை அவனது கேள்வியில் சற்று அமைதியானது. என்ன பதிலே வரல? எவ்வளோ எதிர்பார்க்கறன்னு கேட்டேன். இப்போது சிரிப்பே பதிலாக வந்தது. சிரிக்காம பதில் சொல்லியா, எவ்வளவு வேணும்? ஏன் சார் மார்க்கெட்ல பேரம் பேசுறவன் நாட்டம் நடந்துக்கிறீங்க? எனக்கு தேவை அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும், அவ்வளவுதான். லிசன், நான் ரொம்ப பிஸியா கான்சர்ட்டுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன். உன்னோட உளறலை கேட்கறதுக்கு எனக்கு டைம் இல்ல. உனக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்ல. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க. எப்படி என் மேல வந்த மீட்டு அலிகேஷனை ஒண்ணு இல்லாம ஆக்கணனோ அதே மாதிரி இந்த கான்ட்ரவர்சியும் உடைச்சு காட்டுவேன். எரிச்சல் மேலிட சவால் விட்டவன் பேச விரும்பாமல் அழைப்பை துண்டித்தான். தனது வார்த்தைகளால் தானும் பிரச்சனையில் சிக்கி சாத்வியையும் சிக்க வைக்கப் போகிறோம் என்ற உணர்வின்றி கான்சர்ட் வேலைகளில் மூழ்கி போனான் இஷான். நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் இருபது. காதல் என்ற உணர்வு நம்மை வெகு எளிதில் பீடித்து விடுகிறது. உண்ண விடாமல் உறங்க விடாமல் செய்து நமது அன்றாட வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி விடுகிறது. நமக்குள் இருக்கும் சொற்பமான தைரியத்தையும் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சி விடுகிறது. அடிவயிற்றில் சிலீரென முளைத்து உடலெங்கும் கிளை பரப்பி இதயத்தில் பூவாக அது வளர்ந்து நிற்கையில் நாம் ஆளே மாறி போகிறோம். ஆல்பர்ட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. ஜேடிகே மைதானம், கிழக்கு கடற்கரை சாலை. இஷான் ரவீந்திரனின் மியூசிக் பீஸ்ட் ஆன் ஸ்டேஜ் என்ற கான்சர்ட்டுக்கு கூட்டம் கடலலை போல மோதிக்கொண்டிருந்தது. ஐந்தே முக்காலுக்கு மைதானத்தின் வாயில்கள் திறக்கப்பட்டதும் பார்வையாளர்களின் நுழைவுச் சீட்டு பரிசோதிக்கப்பட்டு அவற்றின் விலைக்கேற்ற பிரிவுகளில் அவர்களில் அமர வைக்கப்படுவார்கள் என்று சொல்லியிருந்தனர். இஷான் பாடப்போகும் மேடைக்கு முன்னே சில அடிகள் இடைவெளியில் இருந்த இடம் ஃபேன்ஃபிட். அதற்கான நுழைவுச்சீட்டு விலை ஐந்தாயிரம் ரூபாய். மேடையின் இரு புறங்களிலும் இருக்கும் இருக்கைகள் பிளாட்டினம் சீட்ஸ், அவை விஐபிகளுக்கானது. அதன் விலை ஐம்பதாயிரம்.
அதற்கடுத்த கோல்டன் சீட்ஸ் இருக்கைகளுக்கு பத்தாயிரம், ஜெனரல் சீட்களில் மட்டும் ஆயிரம் இரண்டாயிரம் என இரு வகை இருக்கைகள். ஆச்சரியம் என்னவென்றால் பணத்தை பொருட்டாக கருதாத உயர் மட்டத்தினரில் ஆரம்பித்து பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்தும் நடுத்தர வர்க்கத்தினர் வரை அங்கே குழுமியிருந்ததுதான். இம்மாதிரி கான்சர்ட்களுக்கு வருவதை கௌரவமாக கருதும் கூட்டமும் அங்கே இருந்தது. வந்திருந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இளைஞர் பட்டாளம். அவர்களில் சாத்வியும் நுபூரும் அடக்கம். அன்று காலையிலேயே இஷான் அவளுக்கு இன்ஸ்டாகிராமில், என் கான்சர்ட்டுக்கு வருவியா? உனக்கு வேணும்னா விஐபி சீட்ல உன்னை ஒதுக்கி தர சொல்றேன் என குறும்பாக செய்தி அனுப்பியிருந்தான். அவசியமில்லை, எனக்கு கான்சர்ட் கன்றாவிலாம் அலர்ஜி, முக்கியமா கும்பலோபோபியா இருக்கு எனக்கு. கூட்டம் அதிகமான பிளேஸ்க்கு போனா நான் மயங்கி விழுந்துடுவேன் என பதில் அனுப்பி இருந்தாள் அவள். வேண்டுமெனதான் அவனிடம் கான்சர்ட்டுக்கு வரமாட்டேன் என்றாள். இத்தனை பெரிய ஜனத்திரளில் அவன் தன்னை எப்படி கண்டுபிடிப்பான் என்று அசட்டு தைரியத்தில் அங்கே வந்துவிட்டாள். வார இறுதி என்பதால் ராமும் அங்கே ஆஜராகியிருந்தான். ராம் மூன்று லேம்ப் ஸ்டிக்குகளை வாங்கி வந்திருந்தான். மேடையில் பாடும் பாடகரை உற்சாகப்படுத்த பார்வையாளர்கள் சிறியதாக கைப்பிடியோடு இருக்கும் உருண்டை விளக்குகளை காட்டுவார்கள். அதை பார்த்ததும் சாத்வி சிரித்தாள். நம்ம என்ன பிடிஎஸ் கான்சர்ட்டுக்கா வந்திருக்கோம்? இவ்வாறு கேட்டு சுற்றி இருந்தவர்களின் முறைப்பை வாங்கி கட்டி கொண்டாள். சொன்னது போலவே ஐந்தே முக்காலுக்கு மைதானத்தின் வாயில் திறக்கப்பட்டு முதலில் பிளாட்டினம் சீட்ஸ் பிரிவினர் அனுப்பப்பட்டனர். ஃபேன்ஃபிட் இருக்கை பார்வையாளர்களை அனுப்பும்போது நேரம் ஆறரையை தொட்டுவிட்டது. வியர்வை வழிய நுபூரோடு உள்ளே நுழைந்து இருக்கையில் அமர்ந்தாள் சாத்வி. இப்பவே உட்கார்ந்துப்போம், கான்சர்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்கு இஷான சியர் அப் பண்றதுக்கு எனர்ஜி தேவை என்றபடி நுபூரும் அமர்ந்தாள். சாத்வி இதுவரை இம்மாதிரியான கான்சர்ட்டுகளுக்கு வந்ததில்லை. இம்முறை ஏதோ ஆர்வக்கோளாறில் வந்துவிட்டாள். இங்கே வருவதற்கு அன்னையிடம் அனுமதி வாங்க அவள் எவ்வளவு கஷ்டப்பட்டாள் என்பதை சாத்வி மட்டுமே அறிவாள். என்றைக்கும் இல்லாத திருநாளாய் மகள் பிடிவாதம் பிடிக்கவும் காயத்ரியும் அனுமதி கொடுத்து விட்டார். அனைத்து இருக்கைகளும் நிரம்பி பார்வையாளர்கள் ஆர்வம் தாழாமல் எழுந்து நிற்க தொடங்கினர். இம்மாதிரி கான்சர்ட்களில் தொகுப்பாளர்கள் எல்லாம் இருக்க மாட்டார்கள். அந்த வேலையையும் சம்பந்தப்பட்ட இசையமைப்பாளருடையதே. பின்னணி இசை திடீரென முழங்கவும் பார்வையாளர்கள் சுறுசுறுப்பாக மேடை லேண்டன் விளக்குகளின் வெளிச்சத்தில் ஜுளிஜுளித்தது. முதலில் ட்ரம்ஸ், கீபோர்டு வாசிப்பவர்கள் என இசைக்குழுவினர் மேடையில் ஒன்று கூடினர். பளிர் வெளிச்சத்தின் பின்னணியில் இஷான் உதயமானான்.
உடனே அரங்கெங்கும் இஷான் இஷான் என கோஷங்கள் ஓங்கி ஒலிக்க பார்வையாளர்களின் கரகோஷமும் மைதானத்தை தாண்டி ஒலித்தது. வெண்ணிற உடையில் கண்களில் அதே வண்ண கண்ணாடி அணிந்து நின்று கொண்டிருந்த இஷானின் உருவத்தை மேடையின் பக்கவாட்டில் பனிரெண்டு அடி உயரத்தில் வைக்கப்பட்டிருந்த எல்இடி திரை ஒளிபரப்ப கையில் மைக்குடன் நின்றவன் வணக்கம் சென்னை என்று கத்தவும் அரங்கத்தில் மீண்டும் கோஷங்கள். சாத்வி காதுகளை பொத்திக் கொண்டவள் ஏயா கத்துற, ஏன் கத்துற என வடிவேலு மாடுலேஷனில் கூற நுபூர் அவளை முறைத்துவிட்டு கைகளை வாயருகே குவித்து கத்தினாள். Ishan, giant on the ground theme பாடுங்க. இஷானும் கோலிவுட்டின் தற்போதைய நம்பர் ஒன் நடிகருமான சித்தார்த்தும் இணைந்திருக்க வர்க்க பேதங்கள் திரைப்படத்தில் வரும் சித்தார்த்தின் அறிமுக பாடல் அது. நுபூரின் எண்ணத்தை உணர்ந்தவன் போல, என் லைஃபையே மாற்றி அமைச்ச வரிகளை பாட போறேன், come on guys, let's clap your hands and join with me என்று மீண்டும் உரத்த குரலில் கத்தினான். சை, இந்த கான்சர்ட் முழுக்க இவன் இப்படித்தான் கத்திக்கிட்டே இருப்பான் போல. அதான் மைக் இருக்குல்ல, அப்புறம் ஏன் ஓ ஓன்னு கத்துறான்? ஒட்டுமொத்த கூட்டத்திலும் ஒரே ஒருத்தி மட்டும் அவனை வறுத்தெடுத்துக் கொண்டிருப்பதை அறியாமல் மேடையில் ஜெயண்ட் ஆன் the ground பாடலை பாட ஆரம்பித்தான் அவன். பார்வையாளர்கள் ஸ்டிக் லாம்பை கைகளில் பிடித்துக் கொண்டு அவனை உற்சாகப்படுத்தினார்கள். பாடலின் இசைக்கேற்ப விளக்குகள் பளிச் பளிச்சென மின்ன வானவேடிக்கைகள் அந்த கான்சர்ட்டுக்கு இன்னும் அழகூட்டின. இடையில் நுபூர் கூறினாள் என்று அவளோடு சேர்ந்து உதட்டை பிதுக்கி தம்ஸ் டவுன் சிம்பிளுடன் செல்ஃபி எடுத்த Sathvi, the most boring moment in my life என்ற கேப்ஷனுடன் இன்ஸ்டாகிராமில் கான்சர்ட் நடைபெற்ற லொகேஷனோடு பதிவேற்றினாள். அங்கே இருந்த ஒளி வெள்ளம், பார்வையாளர்களின் உற்சாக கோஷம், அதிரடியாய் மென்மையாய் மேற்கத்திய பாணியில் ஃபியூஷன் ஸ்டைலில் என மாறி மாறி ஒலித்த இசை, இவை அனைத்தையும் தாண்டி இஷான் என்ற ஒருவனே அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தான். அங்கே கான்சர்ட் நடக்கும் போதே ஹாட்ஸ்டாரில் லைவ் ஸ்ட்ரீமிங் வேறு போய்கொண்டிருந்தது. கான்சர்ட்டின் இறுதி வந்ததும் ஃபேன்ஃபிட் பகுதியை நோக்கி கை வீசியவன் ஒரு பெண்ணிடம் விருப்பமான பாடலை கேட்க அவளும் கூறினாள். அதை பாடியவன் கான்சர்ட்டை முடித்துக் கொள்ளலாம் என்று எண்ணுகையில் மீண்டும் ஃபேன்ஃபிட்டிலிருந்து கோரிக்கை எழுந்தது. ஒரே கல்லூரி மாணவர்கள் மொத்தமாக வந்திருந்தார்கள் போல. அனைவரின் கோரிக்கையும் ஒன்றுதான். We want a song for your albatross. அவர்களின் கூச்சல் மேடையில் நின்ற இஷானின் இதழில் முறுவலை பூக்கச் செய்தது என்றால், சாத்வியோ கான்சர்ட் வரை தன்னை கொண்டு வந்து விட்டவனை மனதார சபித்தாள்.
மாணவர்களின் வேண்டுகோளுக்கு செவி சாய்த்து இஷானும் அழகான காதல் பாடல் ஒன்றை பாட ஆரம்பித்தான். நுபூர் அதற்கு நடனமாடியபடி சாத்வியையும் உடன் ஆட அழைக்க, நீ ஆடு ராஜாத்தி, எனக்கென்ன தலையெழுத்தா என்றபடி இருக்கையில் அமர்ந்தாள் சாத்வி. பாடலும் முடிந்து கைத்தட்டல் வானை முட்ட இஷான் மேடையிலிருந்து விடை பெற்றான். அவன் விடை பெற்ற போது பளீரிட்ட வெளிச்சத்தில் விஐபி இருக்கை பகுதியிலிருந்து மித்ரனும் அவரது மனைவி நிஹாரிகாவும் செல்வதை கவனித்த சாத்வி தனது ஆதர்ச நாயகனை கண்ட சந்தோஷத்தில் துள்ளி குதித்தாள். மித்ரன் சார், மித்து சார் என்று அவள் கத்தியது அவனது செவியில் விழவில்லை. அவன் வெளியே சென்றதும் ஏமாற்றமாக உணர்ந்தவள் நுபூரோடு மைதானத்தை விட்டு வெளியேறினாள். நுபூரை ராம் அழைத்துச் செல்வதாக கூறவும் தனது ஸ்கூட்டியை கிளப்பியவள் வேகமெடுக்க முயன்றபோது மேடம் என்று அழைத்தபடி ஓடி வந்தான் அமித். சாத்வி கேள்வியோடு அவனை பார்க்கவும் அருகே வந்தவன், இஷான் சார் உங்ககிட்ட பேசணுமா என்றபடி சில அடிகள் தூரத்தில் நின்று கொண்டிருந்த கேரவன் வேனை காட்டினான். வாட்? அவர் எதுக்கு என் கூட பேசணும்? நானும் கான்சர்ட்டுக்கு வந்த ஆடியன்ஸ் தான். நீங்க வேற யாரோன்னு நினைச்சு என்கிட்ட பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல மேடம், சாத்வி பரந்தாமன் நீங்க தானே? ஸ்டூடியோவுக்கு இன்டர்வியூ எடுக்க வந்தீங்கல்ல, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு மேம். இஷான் சார் உங்களை தான் கூப்பிடுறாரு. அது நான் தான், நானே தான். இப்ப நான் அங்க வந்தா என் ஸ்கூட்டியை யார் பாத்துப்பாங்க? நான் பாத்துக்கிறேன் மேம். நீங்க வரலனா சாரோட ஆல்பட்ராஸ் நீங்க தானே இன்ஸ்டால போஸ்ட் போட்டுருவேன்னு சொல்ல சொன்னாரு. இனி விவாதித்து பிரயோஜனமில்லை என ஸ்கூட்டியை அமித்திடம் ஒப்படைத்துவிட்டு கேரவனை நோக்கி நடந்தாள் சாத்வி. கேரவனை நெருங்கியதும் கதவை தட்டியவளை கதவு திறந்த வேகத்தில் உள்ளே இழுத்து கொண்டன இரு கரங்கள். அக்காட்சியை வீடியோவாக எடுத்துக் கொண்டிருந்தான் சில நாட்களுக்கு முன்னர் இஷானிடம் பேசிய பத்திரிகையாளன் நிரூப். அவனது இதழ்களில் அலட்சிய புன்னகை. உனக்கு எதிரா நீயே ஆதாரத்தை கொடுக்கிற இஷான், கோணல் சிரிப்புடன் சொன்னபடி அங்கிருந்து கிளம்பினான். தன்னால் சாத்விக்கு நேரவிருக்கும் சிரமத்தை அறியாத இஷானோ கேரவனுக்குள் அவள் கொடுத்த தர்ம அடியிலிருந்து தப்பிக்க முடியாமல் அலறிக் கொண்டிருந்தான்.